வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். மந்திராலயத்தில் இருக்கிற ஸ்ரீ குரு ராகவேந்திரரோட கோயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாங்கள் ரயில்வே ஸ்டேஷன் இறங்கின உடனே அங்கேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் போனால் கோயில் வரும்னு சொன்னாங்க. அங்கேயே நிறைய ஆட்டோலாம் இருந்தது. நாங்கள் ஆட்டோ பிடிச்சி கோயிலுக்கு போனோம். கோயில் பக்கத்துலேயே நல்லா நிறைய ரூம்லாம் இருந்தது. அங்கேயே நாங்கள் ரூம் போட்டுட்டோம். அன்றைக்கி வியாழக்கிழமை சாயங்காலம் பூஜை நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. நாங்கள் அதனால் மதியம் ரெடி ஆகிட்டு துங்கபத்ரா நதிக்கு பார்க்க போனோம். துங்கபத்ரா நதி உண்மையிலேயே ரொம்ப அமைதியாக நல்லா இருந்தது. அங்கே அவ்வளோ நேரம் இருக்கிறதே தெரியல, அந்த அளவுக்கு அமைதியாக துங்கபத்ரா நதி இருந்தது. அதை பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் அங்கேருந்து பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போனோம். தரிசனம் முடிச்சுட்டு ராகவேந்திரரோட கோயிலுக்கு போனோம். இது ராகவேந்தர் கோயிலுக்கு போகிற வழி ரெண்டு பக்கமும் நல்ல கார்டன் போல் செடிங்கெல்லாம் நிறைய வச்சுருக்குறாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அங்கெல்லாம் ரிலாக்ஸாக நின்று ஃபோட்டோலாம் பிடிச்சிட்டு பார்த்துட்டே போனோம். இதுதான் கோயிலோட முகப்பு. அங்கேயே ராகவேந்தர் வச்சுருக்காங்க, நல்லா இருந்தது. கோயிலுக்கு பக்கத்துலேயே அம்மன் கோயில் ஒன்று இருக்குது. அங்கே அம்மனையும் தரிசனம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் கோயிலுக்குள்ளே போனோம். அன்னைக்கு கோயிலில் வியாழக்கிழமைன்றதுனால ராகவேந்திரர் யானை மேலே கோயில் ஊர்வலம் வந்தார். 5 வாகனத்தில் ராகவேந்திரர் கோயில் பிரகாரம் சுற்றி வராரு. துளசி மாடம் போலவும், அதுக்கப்புறம் மர ரதம், அதாவது மரத்தேரில், அதுக்கப்புறம் வெள்ளி தேரில், அதுக்கப்புறம் தங்கத்தேரில் எல்லாமே ராகவேந்திரரோட உருவம் கோயில் வலம் வருது. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. கடைசியாக அவங்க வந்து கையில் எடுத்துட்டு ராகவேந்திரர் கோயிலுக்குள்ளே போகிறாங்க. கோயிலுக்குள்ளே அங்கே வச்சு அவரோட விக்கிரகத்துக்கு பூஜை நடக்குது. அதெல்லாம் நாங்கள் நல்லா பார்த்தோம். வியாழக்கிழமை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இந்த பூஜை நடக்குமா. பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் கிளம்புனோம். மறுநாள் காலையில் எங்களுக்கு ட்ரெயினு. நாங்கள் காலையிலேயே வெளியிலேருந்து கோபுரம் தரிசனம் பண்ணிவிட்டு ஊருக்கு திரும்பி வந்தோம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குதா? உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.